Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். ஐம்பொறி காணொலி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பாக ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு இன்றைக்கு பலவாறாக விவாதிக்கப்படக்கூடிய, பேசப்படக்கூடிய ஒரு தீர்ப்பாக மாறியிருக்கிறது. தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் அதே மாதிரி மற்றொரு நீதிபதி ஜாய் மல்யா பாக்சி, இவங்க ரெண்டு பேரும் தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் என்பது இன்றைக்கு அரசியல் சட்டம் சார்ந்த அதே நேரத்தில் மத சார்பின்மை சம்பந்தமான விஷயத்தை விவாதத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஒரு இராணுவ தளபதி லெப்டினண்டா இருக்கிற ஒருத்தர் அவருடைய இராணுவ உத்தரவை மீறிவிட்டார் என்று சொல்லி இராணுவம் பதவி நீக்கம் செய்கிறது சாமுவேல் கமலேசன் என்ற அந்த இராணுவ தளபதியை, லெப்டினண்ட்டை. உடனே அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, இந்த பதவி நீக்கத்தை எதிர்த்து டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாரு. டெல்லியினுடைய உயர்நீதிமன்றம் பதவி நீக்கம் செய்தது சரிதான் என்று சொல்லி தீர்ப்பு வழங்கி விடுகிறது. அடுத்து அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கிறார். உச்ச நீதிமன்றம் இந்த பெஞ்ச் விசாரிக்கிறது. விசாரித்து இந்த தீர்ப்பை வழங்குகிறார்கள். அவர் செய்த குற்றம் என்ன அப்படின்னு சொன்னா, என்ன அப்படின்னு சுமத்தப்பட்ட குற்றம், செய்த குற்றம் என்று சொல்ல முடியாது, சுமத்தப்பட்ட குற்றம். அவர் வந்து ஒரு ராஜ்புத் அண்டு சீக்கிய ரெஜிமெண்ட்டுக்கு லெப்டினண்ட்டாக இருக்கார். வாரந்தோறும் நடைபெறக்கூடிய ஒரு மத வழிபாட்டு முறைகள், அதில் போய் என்ன பண்ணணும்னு சொன்னால் வழிபாடு நடத்துவாங்க. இராணுவ வீரர்களுக்கான வழிபாட்டை நடத்துவாங்க. அப்படி வழிபாட்டை நடத்துகிற பொழுது அவர் வந்து ஒரு சீக்கிய குரு மந்திர்க்குள்ள, கோயிலுக்குள்ளே போய் தீப மூலஸ்தானத்துக்குள்ளே போய் தீப ஆராதனை பண்ணணும், மலர் வைக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தில் இவர் வந்து எல்லாம் வழி நடத்திட்டு போய் கோயிலுக்குள்ள வரைக்கும் போறாரு. அந்த சடங்கை நான் செய்ய மாட்டேன்னு சொல்றார். ஏன்னா நான் ஒரு கிறிஸ்தவன், நான் நம்புகிற கடவுளின் அடிப்படையில் நான் இதை செய்யக்கூடாது. நான் ஹோலி பண்டிகைகளை கலந்துக்கிறேன், தீபாவளி விஷயங்களை அதெல்லாம் கலந்துக்கிறேன். ஆனால் அப்படி விழாக்களில் கலந்து கொள்வது வேறு, இந்த மாதிரி ஒரு மத சடங்குகளை மூலஸ்தானத்தில் போய் செய்வதை என்னுடைய மத நம்பிக்கை அனுமதிக்கவில்லைன்னு சொல்றார். உடனே நீ வந்து என்னுடைய உத்தரவுக்கு அடிபணியவில்லை என்று சொல்லி இராணுவம் அவரை வந்து பதவி நீக்கம் செய்து விடுகிறது. இப்போ என்ன தீர்ப்பு வருகிற பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அவர் என்ன ஆர்குமெண்ட், அவருடைய வழக்கறிஞர் என்ன ஆர்குமெண்ட் வைக்கிறாருன்னு சொன்னா, இது வந்து இந்தியாவுடைய அரசியல் சட்டத்திற்கும் அதே மாதிரி இராணுவ இன்னொரு பக்கத்தில் மதசார்பின்மைக்கு எதிரானதுன்னு சொல்லி அவர் வைக்கிறார். நீதிபதி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இராணுவம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து கட்டளையிடுறோம், அந்த கட்டளையே இராணுவ கட்டளை, இராணுவத்தினுடைய உத்தரவு பிரகாரம் 33வது பிரிவு பிரகாரம் நீ வந்து இராணுவத்தில் எந்த கட்டளை இட்டாலும் அதை செய்ய வேண்டும், அதை மீறக்கூடாதுன்னு தான் அவங்களுடைய வாதம். இப்போ இங்க என்ன கேள்வி வருதுன்னு சொன்னா, இந்த வழக்கில் தீர்ப்பளிக்கிற பொழுது அவங்க என்ன ரொம்ப நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம்தான் ரொம்ப கவலைக்குரிய விஷயமாக அல்லது விவாதமாக மாறி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நீங்க உங்க கட்டளையின் கீழ் உள்ள பெரும்பாலான, அவங்களுக்கு கீழே வேலை செய்யும் பெரும்பாலான துருப்புக்களின் நம்பிக்கையை நீங்கள் மதிக்க வேண்டும். நீங்க ஒரு சிறந்த அதிகாரியா இருக்கலாம், ஆனா மதசார்பற்ற மற்றும் மிகவும் ஒழுக்கமான இராணுவத்தில் இருக்க நீங்கள் தகுதியற்றவர். இந்த மதசார்பற்றன்ற விஷயம் இருக்குல்ல, அதை இந்த தீர்ப்புல வந்து அழுத்தி சொல்றாங்க. அப்போ நீதிபதி என்ன சொல்றாருன்னா, கமலேசனுடைய நீதிபதி விஷயத்துக்கு அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, அரசியல் அமைப்பின் 25வது பிரிவின் கீழ் மத வழிபாட்டு சுதந்திரம் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் தன்னுடைய மதத்தை பின்பற்றுவதற்கு அடிப்படை உரிமை என்ற விஷயத்தை சுட்டி காட்டுறார். இப்போ நீங்க கட்டாயத்தின் அடிப்படையில் நீங்க வந்து அந்த மதத்தினுடைய விஷயத்தை செய்ய சொல்வது இந்த 25வது பிரிவை மீறுவதாகும். ஒன்று. ரெண்டாவது, அந்த 25வது பிரிவில் ஒருவருடைய சுய உணர்வு, அவங்களுடைய உணர்வை மதிக்க வேண்டும் அப்படின்ற விஷயமும் அதுக்குள்ள இருக்கு. இது ரெண்டையும் மீறக்கூடிய செயல்களாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த சட்ட நிபுணர்கள் வழக்கறிஞர்கள் வாதிடுகிறார். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அடுத்து என்ன முன்வைக்கிறாரு, அது மட்டும் இல்ல, பொதுவா இராணுவத்துல நீங்க வந்து சர்வ மத ஸ்தலம், எல்லா மதமும் உள்ளடக்கிய ஒரு வழிபாட்டு ஸ்தலம் என்பது இருக்கும். அந்த கருவறைக்குள்ள வந்து அந்த ஸ்தலத்துல போய் நீங்க வந்து வழிபாடு நடத்துவது என்பது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அங்க இருந்தது சர்வ மதம் சார்ந்தது அல்ல, ஒரு கோயிலும் ஒரு சீக்கிய குருத்வாரா என்று அதான் இருந்தது. அது அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க வந்து எப்படி அமுல்படுத்த, அதை போய் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஆர்குமெண்ட் வைக்கிறார். ஆனா நீதிபதிகள் இது வந்து மதசார்பற்றது தான், நீங்க வந்து உத்தரவுக்கு அடிபணியலை, நீ ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்றீங்கன்னு சொன்னா இதை மீறுறீங்க, இராணுவத்தினுடைய அந்த ஒற்றுமையை, அந்த மனபலத்தை நீங்கள் சீர்குலைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஈகோ வருது அப்படின்ற விஷயத்தை சொல்றாரே ஒழிய, இந்த அரசியல் சட்டத்தினுடைய 25வது பிரிவையும் அதுல ரெண்டு விஷயம், மத சுதந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயம், மத வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும், ஒரு தனிப்பட்டவருடைய உணர்வு, அவருடைய உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயமும் அதில் அடங்கி இருக்கிறது என்ற விஷயத்தை அவர் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. நீங்க உங்களுடைய மத ஈகோவை பயன்படுத்தி தான் இப்படி செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றார். அடுத்த கேள்வி என்ன வருதுன்னு சொன்னா, அடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் செஞ்சது சரியா தப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சண்டிகாரில் இருக்கக்கூடிய ஒரு மத போதகர்கிட்ட கூட்டிட்டு போய் இராணுவ அதிகாரிகள் கேட்டதாகவும், அந்த மத போதகர்கள் இந்த மாதிரி சர்வ மதத்தில் போய், சர்வ மத ஸ்தலத்தில் போய் வழிபடுவது தவறில்லை, அது மத கட்டளையை மீறுவதாக, மத நம்பிக்கையை மீறுவதாக ஆகாதுன்னு அவரு சொன்னதாக நீதிபதி குறிப்பிடுகிறார், நீதிமன்றம் குறிப்பிடுறாங்க. அதுதான் இராணுவம் கொடுத்திருக்கக்கூடிய, அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு இராணுவம் கொடுத்திருக்கக்கூடிய சான்றுகள். என்ன கேள்வி வருதுன்னு சொன்னா, அந்த போதகரே சொன்ன அடிப்படையில் இது வந்து சர்வ மதம் அப்படின்ற விஷயத்தை நீங்க வந்து அங்க இல்லைன்றத இந்த நீதிமன்ற தீர்ப்புகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது வந்து இந்து கோயிலும் ஒரு மந்திர், இன்னொரு பக்கத்துல சீக்கிய குருத்வாரா அப்படின்றது இருப்பதையே கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த நீதிமன்றத்துல அந்த அவரை பார்த்து சொல்றாங்க, நீதிமன்ற தீர்ப்புகள் வருகிற பொழுது நீங்கள் உங்களுடைய சக அதிகாரிகளான கிறிஸ்துவர்கள் சொன்னதையும் நீங்கள் ஏற்கவில்லை. அந்த கிறிஸ்துவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றது வேற விஷயம், என்ன ஏற்கவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை சேர்த்து சொல்றாங்க. ஆகவே அரசியல் சட்ட உரிமையை ஒருத்தர் தன்னுடைய மத நம்பிக்கையை நீங்க வந்து கடைபிடிக்கிற பொழுது, கூட இருந்த கிறிஸ்துவர் சொன்னான்னா, இன்னொரு மத போதகர் சொன்னான்னா அதெல்லாம் சட்ட ரீதியான விஷயமே கிடையாது. ஆனால் இந்த மதசார்பற்ற விஷயங்கள் வருகிற பொழுது அங்க வந்து எந்த விதமான சர்வ மத ஸ்தலமும் இல்லாத இடத்துல அவர் நான் இப்படி செய்ய முடியாது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றாரு. ஏன்னா நீங்க வந்து என்னுடைய மத நம்பிக்கை என்பது அந்த மாதிரி அப்படின்ற விஷயத்தை சொல்லுகிற பொழுது நீங்க வந்து உங்களுடைய துருப்புக்களுடைய உணர்வுகளை நீங்க வந்து புண்படுத்தி விட்டீர்கள். நீங்க இந்த மாதிரி மதசார்பற்ற ஒரு இராணுவத்தில் இருப்பதற்கு தகுதியற்றவர் அப்படின்ற முறையில அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, நீதிபதிகள் தங்களுடைய கேள்வியை முன்வைக்கிறாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை என்னன்னு சொன்னா, நம்ம இவருடைய வழக்கறிஞர் வக்கீல் என்ன பண்றாருன்னா, சங்கர நாராயணன் பேர், அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சர்வ தர்ம ஸ்தலம் அங்க இல்லாத பொழுது எப்படி நீங்க வந்து அதை மதசார்பற்றது சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ரெண்டாவது, இராணுவம் என்பது மதசார்பற்ற இராணுவம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா, சாதி அடிப்படையிலான படைப்பிரிவுகளை கொண்டிருப்பதால் அது மதசார்பற்ற இராணுவம் அல்ல என்று இவர் பேசுறார், ஆர்குமெண்ட் பண்றார். என்ன ஆர்குமெண்ட்? ராஜபுத்திர ரெஜிமெண்ட், சீக்கிய, இது மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஆகவே நீங்க அதை அப்படி சொல்லிட முடியாதுன்னு நீதிமன்றத்தில் என்ன விவாதம் நடக்குதுன்னா, நாங்க வந்து இராணுவத்தை பத்தி வாதிக்க இப்ப தயாராக இல்லை அப்படின்ற விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. ஆகவே இப்ப என்னன்னு சொன்னா, இந்த இராணுவ அதிகாரியினுடைய தீர்ப்பு அவருடைய என்னன்னு சொன்னா, இந்த உணர்வுகள் எல்லாம் நீங்க வந்து மதசார்பற்ற விஷயத்தை மதிக்க மறந்துட்டீங்க, நீங்க வந்து தகுதியற்றவர் அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்பது ஆபத்தானது அப்படின்னு அவர் சொல்றாரு. வழக்கறிஞர் சொல்றாரு, இது வந்து ஒரு ஆபத்தான சமிஞ்சையை உருவாக்குன்றார். இல்லை, நாங்க பல வலுவான விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து பதில் சொல்றாங்க. ஒன்றும் வலுவா என்ன வலுவான்னு தெரியாது. ஆகவே எதுக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம்னு சொன்னா, ஒரு இராணுவ அதிகாரி அவர் வந்து ஒரு மத நம்பிக்கையோடு இருக்கிறார். அந்த மத நம்பிக்கையோடு இருக்கிற பொழுது சர்வ தர்ம ஸ்தலம் என்பது ஒரு வழிபாட்டு தலம் என்பது இல்லாத இடத்துல சீக்கிய வழிபாட்டு முறைகள்லையும் மந்திர் வழிபாட்டு முறைகள்லையும் கோயில் வழிபாட்டு முறைகளையும் ஈடுபட வேண்டும் என்று ஒரு கிறிஸ்துவரை நிர்பந்தப்படுத்துவது என்பது, அவர் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த கருவறைக்குள்ள மட்டும் போக மாட்டேன்னு சொன்னது என்பது இராணுவத்தினுடைய மத சார்பின்மையை சீர்குலைக்கக்கூடிய விஷயம். தகுதியற்றவர், நீ கட்டளை ஏற்கவில்லை என்று சொல்லி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதுதான் இந்தியாவில் மதசார்பின்மை எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஏன்னா பொதுவாக இராணுவத்தில் நீங்கள் இந்தியாவில் கிறிஸ்தவர் 2.9% இருந்தாலும் ஒரு 0.5% இராணுவத்தில் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் ஒரு 3% இருக்காங்க. ஒரு 10-11% இருந்தாலும் கம்மியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் இது ஒட்டுமொத்தமான ஒரு கேள்வியை உருவாக்குது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு தீர்ப்புகள் என்பது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாக அரசியல் சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் இந்த அரசியல் சட்டத்தினுடைய மதசார்பற்ற தன்மையை நீங்க நீர்த்து போக செய்யக்கூடிய அல்லது முற்றிலும் தவறாக விவாதம் செய்யக்கூடிய விஷயமாக ஒரு சீக்கிய குருத்வாராக்குள்ளேயோ அல்லது ஒரு மந்திருக்குள்ளேயோ போய் வழிபட மற்றொரு மதத்தை சேர்ந்தவர் வழிபட மறுப்பது என்பது இது வந்து மதசார்பற்ற விஷயத்தை பாதிக்கிறதுன்னு சொல்லுவதே ரொம்ப ஒரு குதர்க்கமான ஒரு விஷயமாக யோசிக்க தோணுகிறது. இதுதான் இன்னைக்கு விவாதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இது நம்ம இந்த நேரத்துல நான் ஒரு விஷயத்தை ஒப்பிட விரும்புகிறேன். நான் ஒரு நானே மகத்தானவன் சொல்லி முகமது அலியினுடைய ஒரு புத்தகத்தை எழுதி எழுதி முடித்த பிற்பாடு முகமது அலியை அங்கே என்ன பண்ணான்னு சொன்னால், நீங்கள் வந்து தண்டனை கொடுக்குற, அவர் வியட்நாம் போருக்கு போக மாட்டேன்னு சொல்றார். வியட்நாம் போருக்கு போவதற்காக கட்டாய இராணுவ சேவையில் அவர் சேரணும். இராணுவ சேவையில் சேர்ந்தால் வியட்நாம் போருக்கு அனுப்புகிறாங்க. அது சேர மாட்டேன்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனடியாக அவர் என்ன பண்ணான்னு சொன்னால், அவருடைய பதக்கத்தை பறிக்கிறாங்க. அவர் வந்து சிறை தண்டனை, 5 வருஷம் சிறை தண்டனை, எல்லாத்தையும் குத்துச்சண்டையில் விளையாடுவதற்கு தடை எல்லாம் நடக்குது. ஆகவே அவர் என்ன பண்றாருன்னு சொன்னால், இதை எதிர்த்து அவர் வந்து கோர்ட்டுக்கு போறார். கோர்ட்டுக்கு போனால் கீழமை நீதிமன்றம், மாநில நீதிமன்றம் எல்லாம் 5 வருஷம் தண்டனையும் அவர் அபதாரம் எல்லாத்தையும் உறுதிப்படுத்திடுறாங்க. கடைசியில் என்னன்னு சொன்னா அவர் வந்து உச்ச நீதிமன்றம் போறார். அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றம்னு வச்சுக்கோங்க, வேற பேர் அதுக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு போறார். உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு 4-5 ஆண்டுகால் விவாதத்துக்கு பிற்பாடு 1971ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஒரு 8 நீதிபதிகள், 9 நீதிபதிகள் உட்கார்றாங்க. அதுல ஒருத்தர் வந்து ஏற்கனவே வழக்குல வந்து இருந்ததுனால அவரை விலகிக்கிறாரு. 8 நீதிபதிகள், 8 நீதிபதிகளும் இந்த வழக்குக்கான தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவர் ஆர்குமெண்ட் பண்ணும் பொழுது, இப்போ கூட வீடியோஸ் வந்திருக்கு, அதில் ஆர்குமெண்ட் பண்ணும் பொழுது என்ன சொல்றாருன்னா, நான் வந்து யுத்தத்துக்கு போகலை, ஒன்று என்னுடைய மனசாட்சி, இந்த மனசாட்சி என்பது எனக்கு அதுக்கு யுத்தம் செய்வதற்கு உடன்பாடு இல்லை. ரெண்டாவது, அதோடு சேர்த்து நான் வந்து என்னுடைய மதம் யுத்தம் செய்யக்கூடாது, அவர் இஸ்லாம் மதத்தை தள்ளிவிட்டார் 62ல, அப்போ யுத்தம் செய்யக்கூடாது என்று வலியுறுத்துகிறது. ஆகவே நான் வந்து வியட்நாமுக்கு போகாதது, யுத்தம் செய்ய போகாதது சரியாதுன்னு அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட் பண்றார். என்னுடைய மனசாட்சி பிரகாரமும் என்னுடைய மத நெறிமுறை அடிப்படையிலையும் நாம் போகாதது சரி என்று சொல்கிறார். இந்த விவாதம் நடக்குது, கவுண்டர் எல்லாம் நடக்குது. அப்போ போருக்கு அப்போ என்ன தீர்ப்பு என்ன வருதுன்னு சொன்னா, போருக்கு தார்மீக மற்றும் நெறிமுறை ஆட்சேபனைகள் மத ஆட்சேபனை போலவே செல்லுபடியாகும். ரெண்டு விஷயத்தையும் சொல்றாங்க. மத ரீதியா அவர் போக முடியாதுன்னு சொல்வதும் செல்லுபடியாகும். அவர் வந்து தார்மீக ரீதியாக மனசாட்சி பிரகாரம் நான் வந்து போக முடியாதுன்னு சொன்னதும் செல்லுபடியாகும். ஆகவே இது ரெண்டும் செல்லுபடியாகும்னு சொல்லி தண்டனையை ரத்து பண்றாங்க. தண்டனையை ரத்து பண்றது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் தான் மீண்டும் அவர் பாக்ஸிங் வர்றார். தண்டனையை ரத்து பண்றது மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த யுத்தம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் வந்து கீழமை நீதிமன்றத்துல சொல்றார். சொல்லுகிற பொழுது அந்த கீழமை நீதிமன்றம் இந்த விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்ற விஷயத்தை அவர் வந்து அந்த நீதிமன்றம் சொல்லுது, கண்டிக்குது. நீ வந்து ஒன்று இதை வந்து தள்ளுபடி செய்கிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தையாவது சொல்லியிருக்கணும். அவர் நான் மத நெறிமுறைப்படி மனசாட்சி பிரகாரம் போகலன்னு சொன்னா, அவ்வாறு நீ போகாது, இதனால் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாமல் தள்ளுபடி பண்ணது ரொம்ப தவறான விஷயம்னு உச்ச நீதிமன்றம் கீழமை நீதிமன்றத்தை கண்டிக்குது. இது அரசியல் சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ரெண்டு வழக்கு, சாமுவேல் கமலேசனுடைய வழக்கும், இன்னொரு புறத்துல நீங்க வந்து முகமது அலி பாக்ஸர் முகமது அலியுடைய வழக்கு. அந்த முகமது அலியுடைய வழக்கு என்பது இது என்ன, சாமுவேல் கமலேசன் அமெரிக்காவே உலுக்கி எடுத்த ஒரு வழக்கு. அமெரிக்காவை மட்டுமல்ல, உலகத்தையே உலுக்கி எடுத்த ஒரு அமைப்பு. நீங்க ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா வியட்நாமில் போய் இறங்கி அவங்க 58,000 பேர் அமெரிக்க வீரர்கள் இறந்தார்கள் அந்த வியட்நாம் யுத்தத்தில், 58,000 பேர். அப்படி பெரிய உலகமே நீங்க வந்து அமெரிக்கா ஒரு பெரிய வாழ்வா சாவா அல்லது அமெரிக்காவுடைய இராணுவத்தை பற்றி அது இப்படிப்பட்ட விவாதம் நடந்துகிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட வழக்கிலேயே அவர்கள் அரசியல் சட்டத்தினுடைய விஷயத்தையும் மதசார்பற்ற விஷயங்கள் தொடர்பாக அமெரிக்காவில் அந்த தீர்ப்பை கொடுத்தார்கள். ஆனா இந்தியால நீங்க சாமுவேல் கமலேசனுடைய இந்த தீர்ப்பு என்பது இந்திய அரசியல் சட்டத்தை உலுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இது ஒரு ஆபத்தான வடிவமாக, இதுக்கு முன்னாடி கவாய் தலைமை நீதிபதியா இருந்தாரு. இந்த காலகட்டங்கள்ல தலைமை நீதிபதிகள், உச்ச நீதிமன்றம், பொதுவாக நீதிமான்களுடைய பல தீர்ப்புகள் விவாதத்துக்குரிய ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. அது இந்த ஆபத்தான ஒரு விஷயம். இப்ப பாருங்க, நீங்க அந்த இராணுவ தளபதி ஒரு பதவி நீக்கத்தை விட நீங்க தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டா கூட இல்ல கொடுக்க முடியாது, தண்டனையே கொடுக்க முடியாது அப்படின்னு முறை பதவி நீக்கம் தான் தண்டனை அப்படின்ற அளவுக்கு அது வந்து போய் நிக்குதுன்னு சொன்னா, இது அந்த இராணுவ தளபதியுடைய தீர்ப்பு மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட நபர் பாதிக்கப்படக்கூடிய விஷயம் அல்ல. இது அதையும் தாண்டிய நம்மளுடைய அரசியல் சட்டம், மத வழிபாட்டு உரிமை, இதையெல்லாம் இதெல்லாம் தொடர்பான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும். இது இதோட இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில் ஒரு நீதிபதி இருந்தார், தலைமை நீதிபதி குரியன் ஜோசப். அவர் 2015 அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு விஷயத்தை, அவர் ஒரு தலைமை நீதிபதிகள்ல ஒரு ஆள், உச்ச நீதிமன்ற நீதிபதியில் ஒரு ஆள். அவர் என்ன சொல்றாருன்னா, ஃப்ரைடே, நீங்கள் அந்த ஃப்ரைடே என்பது பெரிய வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்க, ஈஸ்டருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிறிஸ்தவர்கள். அவர் இதில் வந்து சிரியன் மலபார் கிறிஸ்தவ இதை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் தலைமை ஒரு இது கிறிஸ்துவருடைய ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை நாள் அன்று நீங்கள் தலைமை நீதிபதியுடைய மாநாட்டை நடத்துவதும், அந்த மாநாட்டை நீங்கள் வந்து அதை நடத்திட்டு அப்படியே பிரதமர் அன்னைக்கு நரேந்திர மோடி பிரதமர் அவருடைய இரவு விருந்தும் என்று வைப்பது என்பது எந்த விதத்திலும் வந்து பொருத்தமாக இருக்காது. நீங்கள் நடத்தலாம், நான் வந்து அதில் கலந்துக்க முடியாது. ஏன்னா எனக்கு வந்து நான் இது ரொம்ப மரியாதையோடு தான் சொல்கிறேன், இதை வந்து எனக்கு வேற எந்த இதுவும் கிடையாது, நான் அன்னைக்கு இதில் கலந்துக்கணும்னு சொல்லி. நான் உச்ச நீதிமன்ற நீதிபதியில் ஒரு ஆள் இல்லை, அவர் ரொம்ப வந்து ஒரு மோதல் இல்லாமல் இந்த கருத்தை சொல்கிறார். ஆனால் இந்த கருத்தின் அடிப்படையில் அதுக்கப்புறம் ஒரு பெரிய விவாதமே நடக்குது. என்ன விவாதம் நடக்குதுன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு வகுப்புவாத அடிப்படையில் சிந்தித்து விட்டீர்கள், நீங்கள் மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்க. அப்போது அவர் மேலே ஒரு பெரிய தாக்குதல், விமர்சனம், பல விஷயங்கள் வந்தது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாமுவேல் கமலேசனுடைய தீர்ப்பும் இன்னொரு புறத்தில் ஜோசப் குரியனுடைய குரியன் ஜோசப் அந்த தலைமை நீதிபதியாக இருந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவருடைய அவருடைய விஷயங்களையும் நம்ம இணைச்சு பார்த்தோம்னு சொன்னால் எந்த அளவுக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் என்பது ஒரு அது குறிப்பாக மதசார்பற்ற தன்மை என்பது ஒரு கேள்விக்குரிய விஷயமாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆபத்தான போக்குகள் ஒரு சமமான ஒரு உணர்திறன் இல்லாத ஒரு நிலைமைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு நீதிமன்ற தீர்ப்புன்ற முறையில இது இன்னைக்கு விவாதத்துக்கும் உள்ளாகி இருக்கிறது. ஆகவேதான் அந்த முகமது அலியினுடைய தீர்ப்பை நான் சொல்கிற பொழுது எந்த அளவுக்கு அது வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் சட்ட விஷயங்களை பார்த்தார்கள், எந்த அளவுக்கு இந்தியாவில் வந்து நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்போ அது மட்டுமல்ல, சமீபத்தில் நம்முடைய பிரதமர் மோடி அவர் ராமர் கோயிலை போய் கொடியேற்றும் பொழுது பேசிய விஷயங்கள் அதெல்லாம் இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து ஆன்மீக அதாவது மன அடிமைகளாக மாற்றப்பட்டு விட்டார்கள் என்று பேசிய விஷயங்கள் எல்லாம் ஏறக்குறைய நம்மளுடைய அரசியல் சட்டத்தை நீங்கள் ஒழித்து கட்டுவதற்கான ஒரு விஷயமாக, குறிப்பாக அரசியல் சட்டம் என்று சொன்னால் மதசார்பின்மை என்ற விஷயத்தை ஒழித்து கட்டுவதற்காக, மக்களுடைய கூட்டு வாழ்க்கை ஒழித்து கட்டுவதற்கான ஒரு விஷயமாக மாறி இருக்கிறது. இது இராணுவத்தில் வந்தது, நாளைக்கு ஏன் ஒரு அரசு அலுவலகத்தில் வராது? அரசு அலுவலகத்தில் நீங்கள் வந்து பல மதத்தை சேர்ந்து பணிபுரிகிறார்கள். ஒன்று இன்னைக்கு உத்தரப்பிரதேசம், குஜராத் இந்த மாதிரி இடங்கள் இருக்கிறது. அது ஏன் நாளைக்கு வந்து அரசு அலுவலகத்திலிருந்து பெரிய குடியிருப்பு வளாகங்களில் வராது? குடியிருப்பு வளாகங்களிலிருந்து அது ஏன் நீங்கள் வந்து மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு வராது? இதுதான் இந்துத்துவா.
இந்த இந்துத்துவா என்பது அடிமட்ட அளவில் அமுலாக்கி கொண்டிருப்பதற்கான வேலைகளை செய்கிறார்கள். இந்திய அரசியல் சட்டம் என்பது 1000 பாதுகாப்புகள் கொடுத்திருந்தாலும் அந்த அரசியல் சட்டத்தினுடைய எல்லா விஷயத்தையும் மீறக்கூடிய செயல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்து தான் நீங்கள் ஒரு விதமான இந்தியாவில் ஒரு பாசிச சக்திகள் எப்படி வந்து தங்களை ஒரு அமைப்பு ரீதியாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், அமுலாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தையும் நாம் கவனத்தோடு எடுத்துக்கொண்டு ஊடுருவக்கூடிய இந்த விஷயத்தை எதிர்த்து நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே இந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக, விவாதிக்கப்படக்கூடிய விஷயமாக, இந்திய அரசியல் சட்டத்தில் ஏற்படக்கூடிய பங்கம் சம்பந்தமாக பரவலாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதை கவனத்துக்கு கொண்டு வந்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.